வணக்கம் அக்னிகுல சத்திரிய சொந்தங்களே, பல்லவர் சேனையின் சார்பாக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய நிலையில நீங்க எல்லாரும் வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு எல்லாத்துலேயும் பார்த்துருப்பீங்க. ஒரு பழம்பெரும் அறக்கட்டளையின் அவல நிலைய பேத்தேரி செங்கல்வராய நாயக்கர் அறக்கட்டளை. இந்த அறக்கட்டளை ஒரு பதினைந்து மாணவர்கள் வயிற்று வலியாலும் சுகாதார சீர்கேடால உடல்நிலை சீர்கேடுகள் ஏற்பட்டு ஹாஸ்பிட்டலில் அனுமதி பெற்றிருக்காங்க. நேரடியாக ஃபுட் கார்பரேஷனே போய் அங்கே இருக்கக்கூடிய கேண்டீனில் நடக்கக்கூடிய அவல நிலைகளை வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நாற்பது ஆண்டு காலமாக நடக்கக்கூடிய அந்த கேண்டீன் அவர் ஒருவரே தான் தொடர்ந்து நடத்துகிறாரு. இப்போ இருக்கக்கூடிய முதல் அவலநிலை என்னன்னு கேட்டிங்கன்னா, வந்திருக்கக்கூடிய அறங்காவலர் குழுவினர் நிர்வாக திறமை இல்லாதனால தான் இவ்வளோ பிரச்சனை ஏற்படுது. மாணவர்களுக்கு நல்ல கழிவறை கிடையாது, சுகாதார சீர்கேடு அங்கே முழுமையாக சுகாதார சீர்கேடாக இருக்கு. உயர் நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்கள் நிர்வாக திறமையோடு செயல்பட்டிருந்தால் இவ்வளவு பிரச்சனைகள் ஏற்படாது. இந்திய ஆட்சி பணி படித்து ஓய்வு பெற்ற ஒருவரும் அந்த நிர்வாகத்தில் இடம்பெற்றிருக்கிறார். அவரும் மற்றும் அறங்காவலர் குழுவினர் குழுவினர்கள் ஒருங்கிணைந்து செயல்பட்டு இதை பாதுகாக்கணுன்ற ஒரு நல்லெண்ணத்திலேயே அங்கே வரல. அவர்கள் எதற்கெடுத்தாலும் விரிவாக்கம் செய்கிறோம், விரிவடைய செய்கிறோம், வருமானத்தை உண்டு செய்கிறோம் என்ற பேரில் பலவிதமான டெண்டர்களும் அதை ஒரே நபருக்கு திரும்பி திரும்பி அந்த டெண்டர்களை கொடுப்பதிலையும் குறிக்கோளாக இருக்காங்களே தவிர இந்த அறக்கட்டளையை விரிவுபடுத்த வேண்டும். இன்னும் சொல்ல போனா தன்னாட்சி அதிகாரம் பெறாத நூத்தி ஐம்பது ஆண்டு காலம் நடக்கக்கூடிய இந்த பாலிடெக்னிக் கல்லூரி அவல நிலையில் இருக்கு. இங்கே வரக்கூடியவர்கள் படித்தவர்கள், பண்பானவர்கள், மேன்மையானவர்கள். இவர்கள் பொறுப்பேற்று நடத்தினால்தான் இந்த கல்லூரி நல்ல முறையில் நடைபெறும் என்ற நல்லெண்ணத்தில் தான் அந்த பவுண்டர் வள்ளல் பெருந்தகை ஐயா செங்கல்வராய நாயக்கர் அவர்கள் உயிர் எழுதி வைத்து இந்த சொத்துக்களை பாதுகாக்க வேண்டிய நிலையில் இருக்க வேண்டும் என்று நினைத்தார். இந்த சமூகமும் பயன்பெற வேண்டும் என்ற நிலையில்தான் அவர் செய்தார். அன்றைய நிலையில் இருக்கக்கூடிய இந்த சமூகம் படிப்பறிவில்லாமல் இருந்ததாக அவர் எண்ணத்தில் ஏற்பட்டது. ஆதலால் தான் இந்த சமூகம் பயன்பெற வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் இந்த அறக்கட்டளையை உருவாக்கி இவ்வளவு பெரிய மாபெரும் சொத்துக்களை கொடுத்தார்.
இந்த சொத்துக்களில் இருந்து கிளர்க்கா வேலை செஞ்சவங்கெல்லாம் தொடங்கின கல்லூரிலாம் இன்னைக்கு மிகப்பெரிய தன்னாட்சி பெற்று மிகப்பெரிய கல்லூரிகளாகவும் அவங்க ஒரு கல்லூரியை வைத்து பத்து கல்லூரி தொடங்கியக்கூடிய நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்கு. ஆனா இங்கே பொறுப்பேற்கக்கூடிய அறங்காவலர்கள் மட்டும் சுயநலத்திற்காக உள்ளே வந்து தன்னாட்சி கூட கிடைக்காம எந்த ஒரு விதமான அரசாங்க உதவி அரசாங்க உதவி பெறும் உதவி பெறக்கூடிய மாபெரும் கல்லூரியாக அதை சொல்றோம். நூத்தி ஐம்பது ஆண்டு காலம் பழமையான ஒரு கல்லூரி, இந்தியாவிலேயே இரண்டாவதாக தொடங்கப்பட்ட ஒரு தொழிற்பயிற்சி பள்ளி பேத்தேலி செங்கல்வராய நாயக்கர் அறக்கட்டளைனா அவ்வளவு பெரிய மாணவர்கள் இங்க படித்து வெளியேற்றப்பட்டு இன்னைக்கு இன்ஜினியராகவும் லாயராகவும் ஏகப்பட்ட அரசாங்க உத்தியோகத்தில் இருக்காங்க. ஆனால் இந்த வன்னியர் பொது சொத்து நல வாரியம் போட்ட பிறகுதான் இந்த அற இந்த பேத்தேலி செங்கல்வராய நாயக்கர் அறக்கட்டளை கேட்பாரற்று கிடக்கிறது. எந்த சமூக வளர்ச்சி குறிக்கோளுக்காக தொடங்கப்பட்ட அறக்கட்டளை ஒருபொழுதும் நன்மையாக நடைபெறவில்லை. வரக்கூடிய அறங்காவலர்கள் எந்த நிலையிலும் பொதுநலத்தோடு அங்கே செயல்படுவது கிடையாது. இந்த வளர்ச்சி இந்த அறக்கட்டளையை வளர்ச்சியை பாதைக்கு கொண்டு போகணுன்ற ஒரு நல்லெண்ணமே கிடையாது. அவர்கள் வருவோரெல்லாம் தன்னுடைய சுயலாபத்திற்காக டெண்டர் விடுவதும் ஒரே டெண்டர். நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா அங்கே வந்து தொடர்ந்து காஞ்சிபுரத்தில் ஒரு மிகப்பெரிய மூணு மூணரை கோடி ரூபாய்க்கு ஒரு பில்டிங் கட்டியிருக்காங்க. அந்த காஞ்சிபுரம் காலேஜில் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு, செங்கல்வராய நாயக்கர் அறக்கட்டளையே இன்ஜினியரிங் காலேஜ். அங்கே ஒரு மூணரை கோடி ரூபாய் கட்டியிருக்காங்க. ஒன்னே முக்கால் கோடிக்கு காம்பவுண்டு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு மண்டபத்தை சீர் சீர் செஞ்சுருக்காங்க. சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இடத்த புதுசாக பில்டிங் கட்டினாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய நிர்வாக திறமை யார் கண்ட்ரோலில் இருக்குதுன்னா அந்த சேர்மன் முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி ஓய்வு பெற்ற ஐயா பொன்கலையரசன் அவர்களின் கண்ட்ரோலில் அது இல்லை. அது யாருடைய கண்ட்ரோலில் நிர்வாக திறமையில இருக்குன்னா இந்த ஒன்பது அறங்காவலர்களும் ஒரே ஒரு நபரான எஸ்டேட் ஆபீசர் குணசேகரன்ற ஒரு கண்ட்ரோல்ல இருக்கிறதுனால தான் இவ்வளோ சீர்கேடு நடக்குது. காரணம் என்னன்னா இவங்க யாரும் கண்டுக்கிறது இல்லை. அவர் சொன்னா சரி சார் சரி சார் சரி சார்னு சொல்லிடுறாங்க. அப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த கல்லூரி இன்னைக்கு இவ்வளவு பெரிய அவல நிலைக்கு ஏற்படுத்தக்கூடிய காரணமே அந்த எஸ்டேட் ஆபீசர் தான். அவருக்கு எழுபத்தைந்து வயது தாண்டி போயிட்டு இருக்காரு. அவரு சொல்லக்கூடிய அறிவுரையில தான் இந்த அறக்கட்டளைகள் இயங்குதுன்னா அசிங்கமா இருக்குது, கேவலமா இருக்குது. இதை என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. தயவு செய்து இந்த அறக்கட்டளையில் நடக்கக்கூடிய கேண்டீன் பாருங்க, லைசன்ஸ் இல்லாம நடந்திருக்கு அந்த கேண்டீன். இவ்வளவு பெரிய ஒரு அதிகாரி, படித்தவர், மாமேதைகள், ரிட்டையர்டு ஐஏஎஸ், இவர்களெல்லாம் கூட்டு சேர்ந்து இந்த சமூகத்தை காப்பாற்றுவதற்காகவும் இந்த அறக்கட்டளையை காப்பாற்றுவதற்காகவும் இந்த அறங்காவலர் குழுவாக இரண்டாவது முறையாக பொறுப்பேற்றிருக்கிறார்கள். இவர்கள் ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, இதான் இரண்டாவது முறையாக அவங்க பொறுப்பேற்றிருக்காங்க. அப்ப இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் மறைச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. இது எவ்வளவு மாணவர்கள் வந்து இந்த விஷயம் வந்து சாதாரண விஷயம் இல்லை. உள்ள கழிவறைகள் சரியில்லை. அந்த கழிவறைக்கு போனா மாணவர்களுக்கு உடனடியாக தொற்று பரவக்கூடிய நிலையில இருக்குது. இதுல வேற உள்ள வந்து இப்போ புதுசா பில்டிங் கட்டுறதுக்காக பழைய அந்த காலத்தை வெள்ளையர்கள் காலத்துல கட்டப்பட்ட அந்த பில்டிங்கை இடிக்கிறாங்க.
இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. இதுக்கு என்ன அரசாங்கம் பதில் சொல்ல போறாங்கன்னு தெரியல. இத மாதிரியான அறங்காவலர் குழுவினர் உடனடியாக பதவி விலகி நன்மையை செய்யக்கூடிய அறங்காவலர் குழுவினருக்கு, புதிய அறங்காவலர் இளைஞர்களுக்கு வழிவிட வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டு, தயவு செய்து நீங்க வந்து இந்த நிர்வாக சீர்கேட்டுக்கு இப்ப நடக்கக்கூடிய நிர்வாக திறமையற்று அந்த சீர்கேட்டுனால தான் இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்குது. அதனால நிர்வாக திறமை இல்லாத அறங்காவலர் குழுவினர்கள் உடனடியாக பதவி விலக வேண்டும். இல்லை என்றால் அனைத்து வன்னியர் சங்கங்களும் அனைத்து எங்களுடைய வழிகாட்டுதலின் பேரிலையும் ஆர்ப்பாட்டங்களும் நாங்கள் அரசாங்கத்திடம் மனு கொடுத்து சில விஷயங்களை ஏற்பாடு செய்திருக்கிறோம். தயவு செய்து இப்ப இருக்கக்கூடிய அறங்காவலர் குழுவினர்கள் தயவு செய்து விலக வேண்டும் என்பதை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.